kathrikai thokku செய்வோம் நம்ம. அதுக்கு வந்து நீள நீளமாக கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் லேசாக செவந்துடணும், ரொம்ப கசந்துடும் இது பண்ணால். லேசாக செவந்தால் போதும். இதோட ஒரு ஸ்பூன் எள், நீங்கள் எந்த எள் வேணாலும் போட்டுக்கிறலாம். என்கிட்ட வெள்ளை எள் தான் இருக்குது. உங்கள்கிட்ட கருப்பு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு லேசாக கொஞ்சம் வெடிக்கட்டும். எள் இப்போ நல்லா வெடிச்சிருச்சு. இதுலையே கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. இது வெங்காயம் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கிறலாம். வெங்காயம் போட்டுக்கோங்க. இது லேசாக வதங்கட்டும். எண்ணெயே ஊற்ற வேண்டாம், எண்ணெய் ஊற்ற வேணாம். லேசாக அது சூடானால் போதும். நம்ம இப்போ இது வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். கொஞ்சம் லேசாக சூடாகட்டும். இதை வந்து நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிக்கிருவோம். ஒரு பேன் வச்சுக்கிருவோம். இதில் ஆயில் போட்டு கத்திரிக்காவை நல்லா வதக்கிடுவோம். அதில் நீள நீளமாக கத்திரிக்காய் கத்திரிக்காவை கொஞ்சம் லேசாக மெல்லிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். இது எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதை கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற முடியும் நம்ம வறுத்துக்கிடுவோம். நம்ம இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு வந்து இப்போ தேங்காய், வெந்தயம், எள் வந்து வறுத்து வச்சுருக்கோம். இந்த இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் புளி போட்டுக்கிடுவோம். இதிலே போட்டு புளியை வந்து அரைச்சிக்கிடுவோம். இல்லை பேஸ்ட் வச்சுருந்தாலும் நீங்கள் ஊற்றலாம், இல்லை கரைச்சும் ஊற்றலாம். புளியை வந்து இதோட சேர்த்து அரைச்சிருவோம். நான் வந்து இது ஒரு கால் கிலோ கத்திரிக்காய்க்கு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு ஆறு கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் நல்ல புளி கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. இது வந்து ரெண்டு நாள் கூட நல்லா நல்லா இருக்கும். இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா எண்ணெயில் கொஞ்சம் இப்போ தான் லேசாக வதங்கியிருக்கு. கொஞ்சம் தோல்லாம் கொஞ்சம் லேசாக சுருங்கட்டும், அது மாதிரியே கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டு வதக்கிடுவோம். முதவே ஆரம்பத்தில் உப்பு போடக்கூடாது. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் சுருங்கும்.
லேசாக ப்ரௌன் ஆகட்டும். கொஞ்சம் கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டு இருப்போம். அது இப்போது கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா அந்த தண்ணி சத்தெல்லாம் போயிட்டு நல்லா கொஞ்சம் வற்றி நல்லா தோல்லாம் சுருங்கி வந்துருச்சு. இந்த கத்திரிக்காய் வந்து தொக்கு பண்ணும்போது கொஞ்சம் இது மாதிரி நல்லா வந்தால் தான் கெடாமல் இருக்கும். இது வந்து வெளியில் வச்சாலே ஒரு ரெண்டரை மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்படி பண்ணி வச்சா இதெல்லாம் எடுத்துருவோம், வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். அரைச்சி வச்ச விழுதெல்லாம் நம்ம போட்டுருவோம். வெந்தயம், எள்ளு, வெங்காயம் இதுகளை வந்து நல்லா நம்ம இப்போ வந்து வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து காரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைன்னா, அதிகம் தேவைன்னா போட்டுக்கோங்க இன்னும் கொஞ்சம். இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கிடுவோம். இதில் கருவேப்பிலை போட்டுருவோம். இதெல்லாம் இதுக்கு தேவையான கத்திரிக்காய்க்கு நம்ம உப்பு போட்டுட்டோம். இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கிடுவோம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுருவோம். இப்போ நம்ம போட்டுக்கிற மிளகாய் தூள், மஞ்சள் தூள், புளி கரைச்சது, புளி எல்லாமே இதில் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுருவோம். அந்த வெங்காயமும் புளியும் வந்து நல்லா வேகணும். இந்த தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது முடிய நம்ம மூடி வச்சுருவோம். பாருங்க, இப்போது நல்லா வத்தி வந்திருக்கு. எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த இதில் கத்திரிக்காயை போட்டுருவோம். இப்போ இதை நல்லா உடைச்சி நல்லா குழையிற மாதிரி கத்திரிக்காய் ஃபுல்லாக குழஞ்சாலும் பரவாயில்ல, இப்படி இருந்தாலும் நல்லாயிருக்கும். குழஞ்சி வந்துச்சுன்னா கூட நீங்கள் நல்லா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக சாப்பிடலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரியணும். பிரிஞ்ச உடனே இந்த தொக்கு வந்து ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்லா சுண்டி வர்ற மாதிரிக்கு நல்லா ஊறுகாய் எப்படி போடுவோமோ, தொக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரிக்கு நல்லா வரணும். இந்த எள், இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து புளியெல்லாம் அரைச்சி போட்டிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து வெளியில் வச்சாலே ரெண்டு நாளைக்கு கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கத்திரிக்காய் தொக்கு அழகாக நம்ம செஞ்சாச்சு பாருங்கள். இதே மாதிரிக்கு நீங்களே செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வெள்ளை சாதத்துக்கு, இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு நாள் வெளியில் வச்சா கூட இது கெடாது. இதே நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.